ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் 27 நட்சத்திரம் இருக்குங்க இல்லைங்களா, ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் அதனுடைய நிலைகள் என்ன, அவங்களுக்கு தன வரவு எப்படி கிடைக்கும், தெய்வ அனுகூலத்தை எப்படி பெறலாம், எந்தெந்த நட்சத்திரத்தை இயக்கினால் நம்ம இயக்க போகிறதில்ல, அந்த தெய்வத்தை கும்பிட்றது, அதுக்குண்டான அதாவது கோயிலுக்கு போகிறது, இதெல்லாம் நம்ம சொல்ல போகிறோம். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா தாரைகள்னு சொல்கிறாங்க. அதாவது நட்சத்திர தாரைகள். அதாவது உங்களுக்கு முதல் நட்சத்திரம் ஜென்ம தாரை, ரெண்டாவது நட்சத்திரம் விபத்து, அதாவது சம்பத்து தாரை, மூணாவது விபத்து தாரை, 4 சியாம தாரை, 5 பிரத்யேக தாரை, 6 சாதக தாரை, 7 வதை தாரை, 8 மைத்திர தாரை, 9 பரம மைத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாரை. இதை மொத்தம் 9 தாரைகள் இருக்குது. இந்த 9 தாரையில் வந்து பார்த்திங்கன்னா 2 4 6 8 9 சம்பத்து தாரை, சியாம தாரை, சாதக தாரை, மைத்திர தாரை, பரம மைத்திர தாரை, இதெல்லாம் சாதகமான ஒரு சூழல். ஜென்மம், விபத்து தாரை, பிரத்யேக தாரை, வதை தாரை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 5 1 3 5 1 3 5 7 இந்த 4 நட்சத்திரமும் இந்த உங்கள் பிறப்பு நட்சத்திரத்துக்கு, இதில் ஜென்ம நட்சத்திரமே அதில் தான் அடங்கியிருக்கு. ஆனால் ஜென்ம நட்சத்திரம் பகைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அன்றைக்கி வேணால் சாமி கும்பிடலாம், கோயிலுக்கு போகலாம், எந்த ஒரு புதுசாக ஒரு இதுவும் செய்யக்கூடாது. இப்போ மற்ற விபத்து தாரையில் விபத்து சந்திக்கலாம், பிரத்யேக தாரை, வதைத்தாரை, இதெல்லாம் ரொம்ப ப்ராப்ளத்தை தரக்கூடியது. ஸோ அப்போ நம்ம வந்து ப்ராப்ளத்தை தரக்கூடியதெல்லாம் நம்ம விட்டுட்டு சம்பத்து தாரை, சேமத்தாரை, சாதகத்தாரை, மைத்திரத்தாரை, அதில் பரம மைத்திரத்தையும் நம்ம விட்டுடுறோம். இந்த 4 நட்சத்திரம் சம்பத்து, சேமம், சாதகம், மைத்திரம், இதை பற்றி விழாவாரியாக சொல்லி நம்ம வந்து என்னென்ன, அதாவது தன வரவை எப்படி பெறலாம், உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை எப்படி பெற முடியும் என்பது பற்றி ரொம்ப விளக்கமாக நாங்கள் இந்த எபிசோடில் சொல்ல இருக்கிறோம். இப்போது அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு உதாரணமாக எடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், அதுலேருந்து ஆரம்ப நட்சத்திரமே வருது. அப்போ அதுக்கு வந்து 1லேருந்து 27 வரைக்கும் நீங்கள் இதையே அலாட் பண்ணலாம். ஆனால் உங்கள் நட்சத்திரம் எதுவாக வருதோ அதிலேருந்து தான் நீங்கள் கொண்டுட்டு வரணும்.
இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து பரணியில் பிறந்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் ஒன்று நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் கார்த்திகை ரோகிணி நீங்கள் வரிசைப்படி எழுதிட்டு வந்து அது தான் நம்ம சொல்கிறது அப்ளிகபிள் ஆகும். சரி, ஒன்றாவது நட்சத்திரம் டென்ஷன், அலைச்சல், ஜென்ம, அதாவது ஜென்மத்தாரை அப்படின்னு சொல்கிறது. ரெண்டாவது வந்து நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷியாமத்தாரைன்னு சொல்கிறது. சம்பத்து, சந்தோஷம், அனுகூலம், தன வரவை தரக்கூடியது. மூணாவது விபத்து தாரை, விபத்து அல்லது ஆபத்து, பாதிப்பு இதெல்லாம் தரும். நாலாவது ஷியாமத்தாரை, ஷியாமமாக சௌக்கியமாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். 5 வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காரிய தடையை ஏற்படுத்தக்கூடியது, காரிய தடை. ஆறாவது சாதகம், அனுகூலம், சாதகத்தாரை, அனுகூலம், சாதகம், தெய்வ அனுகூலம் கிடைக்கக்கூடியது. ஏழாவது வதைத்தாரை, அதாவது வதைக்க, அதனால் பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடியது. 8 வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மைத்திரதாரை, அதாவது நட்பு, தன வரவை தரக்கூடியது. 9 பரம மைத்திரம்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து பாதி நல்லது பாதி கெடுதல்னு சொல்லணும். அதாவது அதிகமான நட்பை கொடுத்து சலிப்பை கொடுக்கும், அதனால் அளவான நட்பே நல்லது அப்படிங்கிறாங்க. 10வது நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம், காரியம் செய்யக்கூடிய நட்சத்திரம். அப்போ ஒரு கர்மத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் காரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கர்ம காரியம் செய்த பிறகு வெற்றி தரக்கூடிய நட்சத்திரம் இது. 11 நன்மை தரும் நட்சத்திரம், சுபத்துவத்தை தரும், ஆனால் சமுதாய பகையை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்மையையும் சிறப்பையும் தந்தாலும் சமுதாய விஷயங்களில் அளவோடு ஈடுபட வேண்டும், பகையை தரும் என்று சொல்லக்கூடிய நிலை. 12வது நட்சத்திரம் தர்ம சங்கடம், சங்கடத்தை தரக்கூடிய நட்சத்திரம். 13 நன்மை, ஆயுள் சிறப்பு, அதுபோல் பதவி உயர்வு, நல்லதுகள் நடக்கக்கூடிய நிலை. 14 காரிய தடை, மன சலிப்பை ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரம். 15 நன்மையற்றது, சுபீட்சத்தையும், அதாவது நன்மையையும் சுபீட்சத்தையும் தரக்கூடிய நட்சத்திரம். 16 சங்காத்தியம், விவகாரம், வம்பு, சண்டை இதை தரக்கூடிய நிலை. 17 நன்மை தரும். 18 பணப்பகையை தரும் நட்சத்திரம். 19 அதிர்ஷ்டம் தரும் நட்சத்திரம். 20 நன்மை, சிறப்பு, சுபத்தை தரக்கூடிய நட்சத்திரம். 21 மாறுபட்ட நிலையையும் மாறுபட்ட பாதிப்பையும், அதாவது பாதிப்பையும் தரக்கூடிய நட்சத்திரம். 22 வைநாசிக நட்சத்திரம். அது வந்து ரொம்ப பிரச்சனை அப்படின்னு நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அந்த நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
லைஃப் பார்ட்னரை அதில் சேர்க்கக்கூடாது, ஒர்க்கிங் பார்ட்னரும் அதில் சேர்த்துக்கூடாது. 23 அதிருப்தியான செயல், அது நிலையை தரக்கூடியது. 24 சாதக நிலை. எப்படி சாதகம் அப்படின்னா இடம், பூமி அது போன்ற அனுகூலத்தை தரக்கூடியது. எல்லா விதமான சோதனைகளையும் சங்கடத்தையும் தருவது. ஜாதி பற்று, நலம், சுபிட்சத்தை தருவது 26. 27வது நட்சத்திரம் வணங்கும் நிலை, வணங்கும் நட்சத்திரம், வணங்கும் நிலை நட்சத்திரம், அபிஷேகம் செய்யக்கூடிய நட்சத்திரம். அதாவது கோயிலுக்கு போய் அபிஷேகத்தை செய்கிறதாலையும் உங்களுக்கு அந்த எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. சரி, இப்போது இது வந்து 27 நட்சத்திரம் வரிசைப்படுத்தி சொல்லியிருக்கோம். ஆனால் இதை வந்து முதல் ஜென்ம நட்சத்திரம் உங்களுக்கு எங்கேயோ அதிலிருந்து ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து பலனை பார்த்துக்கலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 27 நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, அதில் குறிப்பாக சம்பத்து தாரை, சாமதாரை, சாதகதாரை, மைத்திரத்தாரை, இதை பற்றி கொஞ்சம் இதுவாக சொல்லி தன வரவை ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்தெந்த நட்சத்திரத்தை நம்ம இயக்குவது, இயக்கத்தில் நம்ம இயக்க முடியாது. கோயில் போகிறது, சாமி கும்பிட்றது, அதுக்கு உண்டான ஒரு நிலையை ஏற்றுக்கிறது. இப்போ ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தை வளர்க்கலாம், இதை சாப்பிடலான்னா அதை சாப்பிடலாம், இதெல்லாம் வந்து செஞ்சோம்னு சொன்னால் அது வந்து ஆக்டிவேட் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போது ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம் வாங்க. எங்களுடைய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக இது மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும். வாங்க ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலருக்கும் அநேக நமஸ்காரம், வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த அனுஷ நட்சத்திரம் உடைபடாத நட்சத்திரம். 4 பாதமும் ஒரே ராசியில் இருக்கும். அது விருச்சிக ராசி. மொத்தம் 27 நட்சத்திரம் இருக்குங்க. அதில் 17வதாக வரக்கூடிய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். காஞ்சி மகா பெரியவர் சந்திரசேகர சுவாமிகள் பிறந்த நட்சத்திரம் அனுஷம். இப்போ இந்த அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவாள்லாம் காஞ்சி மகா பெரியவாளை வழிபாடு பண்ணிக்கலாம். அவருடைய ஃபோட்டோவை உங்கள் அலுவலகத்தில் வச்சுக்கலாம், வீட்டில் வச்சுக்கலாம், பர்ஸில் வச்சுக்கலாம். அவரை நித்தம் வழிபாடு செய்தல், நித்தம் நினைத்தல் என்பது நிச்சயமாக அவர் நல்லது பண்ணுவார். சரி வாங்க, எபிசோடு போகலாம். இப்போ அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்னெல்லாம் பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும், எந்த சாமியை வணங்கலாம், என்ன சாப்பிடலாம், என்ன மரம் வளர்க்கலாம், இதெல்லாம் எதெல்லாம் செஞ்சால் நம்ம நல்ல நிலைக்கு வர முடியும் அப்படிங்கிறது தான் இந்த எபிசோடினுடைய நோக்கம். அனுஷ நட்சத்திரம் எப்போவுமே உங்கள் நட்சத்திரத்தை ஒன்றாவது நட்சத்திரமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அனுஷத்துக்கு அப்புறம் கேட்டை, கேட்டைக்கு அப்புறம் மூலம், இப்படி தான் வரும் ஆர்டராக. ஸோ அந்த 27 நட்சத்திரத்தை பற்றி 27 சீரியல் சொன்னோம் தெரியுங்களா இதுலேயே. அதில் கூட நீங்கள் வந்து அனுஷம்ன்றது ஒன்றாவதாக மீன் பண்ணி தான் நீங்கள் அதை படிச்சுட்டு வரணும். அப்போ தான் அது இது எல்லாத்துலேயுமே உங்கள் ஜென்ம நட்சத்திரம் ஒன்றாவது நட்சத்திரமாக வரும். இப்போ ரெண்டாவது நட்சத்திரம் சம்பத்து தாரை. சம்பத்து தாரை அப்படின்னாக்கா ரெண்டாவது நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். அதிதேவதை இந்திரன். இந்திரன் சிவனை வழிபட்ட ஸ்தலம் ஒன்று இருக்குது. விருத்தாச்சலம் பெண்ணாடம் பிரளய காளீஸ்வரர் கோயில் சென்று வழிபாடு செய்யும் பொழுது இந்திரன் அருள் கிடைக்கும். கும்பகோணம் வைப்ரேஷன் இருக்கக்கூடிய கோயில் கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயில் வழிபாடு வெற்றியை தரும். கும்பகோணம் மகாமகம் வீரபத்திரரை வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள், பிறவி பயனை அடைவீர்கள். வல்லாரைக்கீரை ஜெர்ரி பழம் சாப்பிடுங்க, ஃப்ரீக்குவெண்ட்டாக சாப்பிடுங்க. அப்போ தான் இந்த கேட்டை நட்சத்திரம் வைப்ரேட் ஆகும், இயங்கும். அப்போ சம்பத்து தாரை ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். எனர்ஜி உள்ள கோயில் காங்கேயம் பக்கத்தில் உள்ள பல்லடம் ஏரியா அங்காள பரமேஸ்வரி வழிபாடு செய்வது தன வரவை அதிகரிக்கும். எட்டாவது நட்சத்திரம் அனுஷத்துலேருந்து வாங்க, எண்ணிட்டு வாங்க, சதயம் வரும். மைத்திரத்தாரை அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து அதிதேவதை சதய நட்சத்திரத்துக்கு கால பைரவர் யமன் வழிபாடு, கால பைரவர் யமன் வழிபாடு செய்து கொள்ளலாம். எனர்ஜி உள்ள கோயில் திருச்செங்கோடு மலையில் ராகுவையும் சனியையும் கும்பிட்டு வாருங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். கரும்பு, அதாவது கருப்பு திராட்சை, மன்னிக்கணும், கருப்பு திராட்சை சாப்பிடலாம். கடம்பு மரத்தை வளர்த்தி செய்யலாம், தண்ணி ஊற்றி வரலாம். தனவரவு எட்டாவது நட்சத்திரம் தனவரவை தரும். ஆறாவது நட்சத்திரம் சாதகத்தாரை. அப்போ அனுஷத்துலேருந்து எண்ணிட்டு வாங்க, திருவோணம் வருகிறது. திருவோணம் அதனுடைய அதிபதி புத பகவான். புதன்னு சொன்னாலே நாராயணன் பெருமாள், இவங்களை தான் வழிபாடு பண்ணணும்.
எனர்ஜி இருக்கக்கூடிய கோயில் திண்டுக்கல் அருகில் தெத்துப்பட்டி ராஜகாளி அம்மன் வழிபாடு செய்தால் சிறப்பு. மரம் வந்து எருக்கஞ்செடிலாம் வீட்டில் வளர்க்க முடியாது. உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது காலி இடமா இருக்கும், அந்த இடத்துல எருக்கஞ்செடி வரும், நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு வரலாம். சும்மா ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து போய் டெய்லி அப்படி ஊற்றிட்டு வரலாம். எருக்கஞ்செடி வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடாது. அதுக்கு நீர் ஊற்றி, அது மஞ்சள் போட்டு கூட கொஞ்சம் கலந்து நீர் ஊற்றலாம். வளர வளர அது வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும். உணவு வந்து அந்த சீதா பழத்தை சாப்பிடலாம். இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்கும், வைப்ரேஷன் கிடைச்சி தெய்வ அனுகூலம் கிடைக்கும். இரண்டாவது சம்பத்து தாரை, கேட்டை, ஆயில்யம், ரேவதி. சியாமதாரை, பூராடம், பரணி. பூரம் இருக்குது, அதை எடுத்துடுங்க, வேண்டாம். அது வந்து 22வது நட்சத்திரம், வைநாசிக நட்சத்திரம். அடுத்தது 6 சாதகத்தாரை, திருவோணம், ரோகிணி, அஸ்தம். மைத்திரத்தாரை, சதயம், திருவாதிரை, சுவாதி, பரம மைத்திரம், பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம். இந்த 5 × 3 5 3 15ல் 1 கழிச்சாச்சு பூரம். 14 நட்சத்திரத்தை குறித்து வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள், இது வீட்டில் அன்பர்கள், உறுப்பினர்கள், உறவினர்கள், நட்பு வட்டாரங்கள், எதிர் வீடு, பக்கத்து வீடு, வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், இது போன்ற இடங்களில் இந்த 14 நட்சத்திரத்தில் அவர்கள் இருந்தால் அவங்களால உங்களுக்கு அனுகூலம். இல்லைங்க, எனக்கு ஆஃபீஸில் ரொம்ப நாளாக இருக்கார் ஒருத்தர், எங்கள் பாஸே இருக்கார், இல்லை இன்னொருத்தர் ஆஃபீஸ் கொலிக்கு இருக்கார், இல்லை எதிர் வீட்டில் ஒருத்தர் இருக்கார். இதெல்லாம் வந்து நீங்களாக தேடி போய் அவங்கள உறவு வச்சுக்கலாம், நண்பர்கள் ஆக்கிக் கொள்ளலாம். அவங்களால உங்களுக்கு அனுகூலங்க. ஆனால் அவுட் ஆஃப் இந்த 14 ஜென்ம நட்சத்திரம் ஒன்று இருக்குது. அப்போ இது 14 ஒரு 1 15 ஆச்சு, மீதி வந்து 27, 12 நட்சத்திரம் தெரிச்சு ஓடுங்க, வேண்டவே வேண்டாம். அதில் உங்களுக்கு நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒன்றா லாபம் இருக்கும், உங்களுக்கு அவங்களால எதிர்காலத்தில் பிரச்சனை வரும். கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிவிடுங்க. இதுதான் சரிங்க. 22வது நட்சத்திரத்தை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். பூர நட்சத்திரம். இந்த அனுஷத்தில் பிறந்தவங்க பூரத்தை திருமணம் பண்ணக்கூடாது. நண்பர்கள் யாரும் வச்சுக்காதீங்க. அதே நேரத்தில் இருந்து கூட்டு தொழில் பண்ணுறீங்க, பார்ட்னர்ஷிப் போடுறீங்க யாரையாவது அப்படின்னா அதில் ஒருத்தர் பூரமாக இருக்கார், ஐயோ வேண்டாம், அவரை விலகிடுங்க. நீ இல்லைன்னா நீங்கள் தொழிலில் வந்து முன்னுக்கு வர முடியாது.
இதுதான் நிலைமை. மற்றபடி இந்த அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.